மேச ராசி அன்பர்களே சுக்கர பயிற்சியால் என்ன பலன் அதாவது ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கும்ப மனையில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கரனால் என்ன மாதிரியான பலன் மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மேசராசி அன்பர்களுக்கு சுக்ர பகவான் யார் அப்படின்னா தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தின் அதிபதி அதே சமயத்தில் ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்ர பகவான் அந்த சுக்கர பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பலனை கொடுக்க போறார் பொதுவாக லாபஸ்தானத்தில் அமரக்கூடிய கிரகங்கள் நன்மையை செய்யும் என்கின்ற அடிப்படையில் இந்த மேசத்துக்கு அந்த சுக்குரன் தனத்துக்காரக நிலவா அவர் போய் லாபஸ்தானத்தில் இருக்கார் அப்போ லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது மேசராசி என்பர்கள் அப்போ குடும்பத்தில் ஒரு சுப காரியம் நடக்குமானா நிச்சயமா நடக்கும் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர்களை இணைக்கக்கூடிய நிகழ்வு இருக்கானா அது நிச்சயமாக உண்டு உங்க வாக்கு வந்து அழகா அற்புதமா அதாவது ஒரு பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய தன்மை பேச்சு அழகாக இருக்கும் அற்புதமாக இருக்கும் கலைத்துறையில் ஜொலிக்கக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்போது குடும்பத்தில் இருக்கின்ற உறுப்பினர்களோடு சேர்ந்து ஒரு தொழிலை செய்யக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு வளர்ச்சியையும் ஒரு மேன்மையும் காணக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது அப்போ ஏற்கனவே ஒரு குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து ஒரு கூட்டு தொழில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லுவேன் அடுத்து ஏழாம் அதிபதி அவரேதான் அப்போ ஏழாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இருக்கிறது நல்லதா இல்லையா சூப்பரான ஒரு தான் அப்போது திருமணம் சார்ந்த சுப காரியங்களை செய்யக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டு கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கசப்புணர்வுகள் நீக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உண்டு மதிப்பு மரியாதை ஏழாம் என்பது சமூகத்தில் கூடிய அல்லது நீங்கள் மீட் பண்ணக்கூடிய நபர்களை சார்ந்த விஷயங்களும் சிறப்பு பெறும் அதில் எந்த மாற்று கருத்து இல்லை அப்ப ஒரு நல்ல சுப காரியங்கள் என்ன திருமணம் நடக்கலாம் குழந்தைகள் அப்படின்னா பூ பெய்துவது ஒரு மங்களகரமான நிகழ்வுகளை நடத்துவது இதுக்கெல்லாமே சூப்பர் அதே போல் மேசராசி ஒரு சிலர் பாத்தீங்கன்னா வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் ஏன்னா உங்களுக்கு லாபம் கொடுக்கணும்ல இப்போ நீங்கள் வேலையில் செஞ்சிகிட்ருக்கீங்கன்னா அந்த வேலையில் உங்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் ஒரு கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும் அதில் எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேனா இரண்டாம் அதிபதி பதினோராம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த பதினோராம் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குது பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்தை பார்க்கறது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் பூர்வீகத்தில் இருந்து வந்த குழப்பங்களை தீர்ப்பதற்கான ஒரு தன்மை அஞ்சாம் இடம் என்பது கடவுளினுடைய அனுகிரகம் பூர்வீகத்துக்கு இது வரைக்கும் நம்ம பூர்வீகமே போகலன்னா கூட ஒரு தடவை போயிட்டு வரலாம் பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய கோயில போயிட்டு வரலாம் அல்லது பூர்வீக இடத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மேசராசி என்பர்களுக்கு நிச்சயமாக அமையும் இதில் குறிப்பாக அந்த சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணுவார் எப்ப பிரயாணம் பண்ணுவார் அப்படின்னா ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுவார் அவிட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய செவ்வாய் அப்போ உங்கள் ராசி அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டங்கள் நீங்கள் நினைத்தது நடக்கும் உங்கள் மனசில் என்ன எண்ணங்கள் தோன்றி கொண்டிருக்கிறதோ அது வேகமாக உத்வேகமாக ஆக்ரோசமாக செயல்படக்கூடிய தன்மைகளை உருவாக்கும் அந்த செவ்வாய் எப்படி இருக்கார் அப்படின்னா பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு திக்பலத்தோட வலிமையாக உட்கார்ந்துருக்கு அப்போ அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கும் ஒரு சிலருக்கு கௌரவம் கிடைக்கும் அப்போது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வியாபார ரீதியாக சில மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம்தான் இது நல்லா இருக்க போகுதுன்னு சொல்லலாம் அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கும் ஏன்னா செவ்வாயின்னாலே ஒரு ஆளுமை இல்லை அந்த ஆளுமை தன்மை கிடைக்கக்கூடிய தன்மையும் இருக்கு நிலம் வீடு வண்டி வாகனம் இந்த மாதிரியான அந்த அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய எண்ண ஓட்டங்களையும் அந்த காலகட்டம் கொடுக்கும் அப்போ ஒரு இடத்த வாங்குவது ஒரு நிலத்தை வாங்குவது ஒரு காலி இடத்தை வாங்குறது அல்லது அந்த இடத்துல ஒரு வீடு கட்டக்கூடிய எண்ணங்களை கொடுப்பது அல்லது கட்டினம் விட்ட வாங்கிடலாம் ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் அது சுக்குரன் செவ்வாய் சேர்ந்தாலே அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல தன்மையை கொடுக்கும் வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு அப்போ புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய எண்ணங்களும் கூட உங்களுடைய ஆழ்மனதில் மனதில் உதயமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு அமையும் அதில் மாற்று கருத்து இல்லை அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் சதயம் நட்சத்திரத்துல டிராவல் பண்ணுவார் அது எப்போ அப்படின்னா பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த நாட்கள் சதயம் அப்படின்னா ராகு இந்த ராகுவனுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணுது அப்பதான் உங்களுக்கு நிறைய பேர் இந்த வெளிநாட்டு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது அமையும் வெளிநாட்டுக்கு போகணும் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும் அந்நிய மதத்தினருடைய கனெக்டிவிட்டி கொடுக்கறது ஒரு ஸ்டேட் விட்டு இன்னொரு ஸ்டேட் நகருது ஸ்டேட்டு விட்டு சென்ட்ரலுக்கு போகிறது இப்போ இந்த மாதிரியான தன்மைகள் எல்லாம் அப்போதான் உங்களுக்கு ஏற்படுத்தும் பிரம்மாண்டமான எண்ணத்தை கொடுக்கும் கருத்தும் கிடையாது அப்போ ஒரு லாபகரகமான வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படியாவது ஒரு கனெக்டிவிட்டி வெளிநாட்டு தொடர்புகளை பற்றிய சிந்தனை இருக்கின்றவர்களுக்கெல்லாம் அமையும் ஒரு விசா அப்ளை பண்ணுறது அல்லது வெளிநாட்டிலே செட்டில் ஆகணுங்கிறது குடியுரிமை வாங்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் அந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சிறப்பை தரும் ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் ரொம்ப கேராக எடுக்கணும் ஏன்னா ராகுங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம் அது சுக்கிரன் அங்கே இருக்க சுக்ரன் ராகு சேருது அப்போ சுக்ரன் ராகு சேரும் போது மட்டும் அந்த காலகட்டம் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் ஒற்றுமை ரொம்ப அவசியம் அன்னோனியம் ரொம்ப அவசியம் அந்த சுக்கரன் ராகு சேர்ந்தாலே சின்ன ஒரு ஒரு ஈகோ கிளாஸ் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் கணவன் மனைவிக்குடையே ஸோ அதில் மட்டும் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கா ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது அடுத்தது ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் ஏன்னா கலத்திரக்காரகன் மேலே அந்த இடத்துல ராகு சேரும்போது ஒரு கசப்புணர்வுகளை உருவாக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிறோம் இந்த காதலில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த காதலை கொடுக்கும் அது அந்நிய மதத்தினராக இருக்கும் வெளிநாட்டு தொடர்புடையாக இருக்கும் ஸோ அப்போவும் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கிறது நல்லது என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பூரட்டாதி நட்சத்திரத்தில் சுக்ர பகவான் ட்ராவல் பண்ணுவார் இந்த பூரட்டாதி அப்படிங்கிறது குரு பகவான் அந்த குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு சில பாக்கியத்தை உருவாக்கும் தகப்பனின் மூலமாக சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அந்த அதாவது என்னன்னா அப்பதான் அந்த உயர்கல்வி படிக்கணும் அந்த கல்வி சார்ந்த விஷயத்தில் மேம்பாடு எங்க போய் படிக்கணும் எப்படி இருக்கணும் அந்த கல்வியை பற்றிய சிந்தனை உணர்வுகள் உங்க ஆழ்மனதில் அதிகமாக வெளிப்படுத்தும் அதே சமயத்தில் செலவுகள் செய்வது விரயமாவது சுப காரியங்களை செய்வது சுபங்களை செய்வது பணம் சார்ந்த விஷயத்தில் சூப்பராக இருக்கும் ஏன்னா சுக்கரன் குருவினுடைய நட்சத்திரத்துல இந்த ரெண்டுமே பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்போ பணம் சார்ந்த விஷயத்தில் நல்லது கிடைக்கும் நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும் பெரிய மனிதர்களின் தொடர்புகளையும் பெற்றுத்தரும் ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் அல்லது ஒரு பெரிய நிறுவனத்தில் இருக்கின்றவர்கள் அதாவது பெரிய பெரிய ஆளுகளுடைய ஒரு கனெக்டிவிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதாவது பணம் பிரச்சனை இல்லை ஆனால் அகம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஏன்னா விரயத்தில் இருக்கிறதுனால அந்த விரயம் சார்ந்த அந்த விஷயத்தை சுப விரயங்களாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம் ஸோ இந்த காலகட்டத்தில் சுப விரயங்கள் வீட்டுக்கு தேவையானது குடும்பத்துக்கு தேவையானது குழந்தைகளுக்கு தேவையானது குழந்தைகளுடைய படிப்பை பற்றிய சிந்தனை உணர்வுகள் ஸோ இதெல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த சுக்கிர பயிற்சியானது நிச்சயமாக இந்த மேசத்துக்கு நல்லதே நடக்கும் நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல பயிற்சியாக அமைய இருக்கிறது